Tube Tamil வணக்கம். ரஷ்யாவினுடைய இராணுவ பாதுகாப்பு சபையினுடைய முக்கிய உறுப்பினர் சர்ஜய் ஷோய்கு இப்பொழுது வடகொரியாவில் சென்று இறங்கியிருக்கின்றார். வடகொரியாவிற்கு கடந்த ஜூன் மாதம் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் விஜயம் செய்து ஈரானுடன் செய்து கொள்ளப் போவது போல ஒரு இருதரப்பு பாதுகாப்பு ஒப்பந்தத்தை செய்திருந்தார். அதன் தொடர்ந்தேர்ச்சியாக இப்பொழுது சர்ஜய் ஷோய்கு புறப்பட்டிருக்கின்றார். ஆனால் அதற்கான சரியான காரணங்கள் எதுவும் வெளியிடப்படவில்லை. இதற்கு முன்னரும் வடகொரியாவிற்கு வந்த சர்ஜய் ஷோய்கு வடகொரியாவினுடைய இராணுவ ஆயுத தொழிற்சாலைகளை நேரடியாக சென்று பார்வையிட்டு உற்பத்தியை உயர்த்தும்படி உற்சாகம் வழங்கி புதிய முதலீடுகளையும் செய்து வந்திருந்தார். அதன் பின்னர் அவர் இப்பொழுது சென்று இருப்பது வடகொரியா ரஷ்யாவிற்கு ஏவுகணைகளையும் மற்றும் ஆயுதங்களையும் பெருந்தொகையாக ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால் அது தொடர்பான பேச்சை தவிர வேறு பேச்சுக்களுக்கு அவர் வடகொரியாவிற்கு சென்றிருக்க மாட்டார் என்று கருதப்படுகின்றது. ஆனால் மிக மிக முக்கியமான விடயத்தை பேச வந்திருக்கின்றார் என்றும் வடகொரிய செய்திகள் தெரிவிக்கின்றன. இதற்கிடையில் பிரிட்டனினுடைய ஆறு முக்கிய ராஜதந்திரிகளை உடனடியாக நாட்டை விட்டு வெளியேறும்படி ரஷ்யா கூறியிருக்கின்றது. இவர்கள் ராஜதந்திரிகள் அல்ல, ராஜதந்திரிகள் என்கின்ற போர்வையில் உளவறிய வந்து நீண்ட காலமாக உளவு வேலைகளை செய்பவர்கள். ரஷ்யாவில் உள்நாட்டு தாக்குதல்கள் நடைபெறுவதற்கு பின்னணியாக இருக்கின்றார்கள் என்கின்ற சந்தேகத்தின் பேரில் இவர்களை வெளியேற்றுவதாக ரஷ்யா கூறியிருக்கின்றது. இதற்கிடையில் ரஷ்ய அதிபர் புட்டின் நேட்டோ நாடுகள் மீது தாக்குதலை நடத்தலாம் என்று வழங்கிய உத்தரவின் பின்னதாக உடனடியாக பிரிட்டனினுடைய பிரதமர் கெய்ர் ஸ்ட்ரெமர் அமெரிக்காவிற்கு புறப்பட்டு சென்றிருக்கின்றார். இவர் அமெரிக்க அதிபர் ஜோ பைடனுடன் இந்த விவகாரம் குறித்து பேசுவார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. எனினும் விமான நிலையத்தில் வைத்து புட்டினுடைய கருத்திற்கு அவரிடம் பதில் கேட்கப்பட்ட பொழுது ரஷ்யாவுடனான ஒரு சண்டைக்கு தாங்கள் செல்லவில்லை என்று அவர் குறிப்பிட்டுவிட்டு விமானத்தில் ஏறினார். ஆனால் இந்த விவகாரம் பாரதூரமான ஒன்றாக திசை திரும்ப போவதன் அடையாளமே இந்த அவசர பயணமாக இருக்கின்றது. ஆனால் அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் ரஷ்யாவின் உள்ளே உக்ரைன் ஊடுருவி தாக்குவதில் தமக்கு ஆட்சேபனை இல்லை என்று சொன்ன பின்னதாக இந்த அவசரமான நகர்வுகள் நகர ஆரம்பித்துள்ளன. இதற்கிடையில் சீனாவில் அடுத்த ஆண்டு முதல் ஓய்வூதிய வயதை சீனா உயர்த்த இருக்கின்றது. சீனாவில் ஒரு பிள்ளை கொள்கை காரணமாக பிறப்பு வீதம் குறைவடைந்து வேலைகளை செய்வோருடைய எண்ணிக்கை வீழ்ச்சியடைந்து செல்லுகின்றது. ஓய்வூதிய வயது அதிகரித்து செல்லுகின்றது. இதனால் இனிமேல் சீனர்களினுடைய ஓய்வூதிய வயது அறுபதில் இருந்து அறுபத்தி மூன்றாக உயர்த்தப்படுகின்றது. காரியாலயங்களில் வேலை செய்கிற பெண்களுக்கு ஐம்பத்தி ஐந்து வயது ஓய்வூதியம் இனி ஐம்பத்தி எட்டாகவும், அதுபோல கடுமையான வேலை செய்கின்ற பெண்களுடைய ஓய்வூதியம் ஐம்பதிலிருந்து ஐம்பத்தி ஐந்தாகவும் உயர்த்தப்படுகின்றது. சீனாவில் வேலை செய்வதற்கு ஆட்கள் இல்லாத காரணத்தினால் இந்த உயர்வு வருகின்றது. வியட்நாம் நாட்டில் தைப்பூன் சூறாவளியாகிய ஜாகிஸினுடைய தாக்கத்தினால் இதுவரை நூற்றி தொன்னூற்றி ஏழு பேர் மரணமடைந்து இருநூறை நெருங்கி கொண்டிருக்கின்றது மரண எண்ணிக்கை. இருபத்தி ஐயாயிரம் ஹெக்டேயர் நிலம் பரிநாசம் ஆகியிருக்கின்றது. நூற்றி இருபத்தி எட்டு பேர் வரை தொடர்ந்தும் காணவில்லை என்று தேடப்படுகின்றது. எண்ணூறு பேர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். வியட்நாம் விவசாயத்துறை அமைச்சு ஒன்று தசம் ஐந்து மில்லியன் கோழிகள், அன்னங்கள் போன்றவை வெள்ளத்துடன் அடித்து செல்லப்பட்டு விட்டதாக கூறுகின்றது. இருபத்தி ஐயாயிரம் பன்றிகள், எருமைகள், மாடுகள் போன்றவற்றையும் வெள்ளம் அடித்து சென்றிருப்பதாக கூறப்படுகின்றது. யாகி என்பது வியட்நாமில் முப்பது வருடங்கள் காணாத புயலாக இருக்கின்றது. மணிக்கு நூற்றி நாற்பத்தி ஒன்பது கிலோமீட்டர் வேகத்தில் இது வீசியிருக்கின்றது. மிக மிக மோசமான வெள்ளத்தில் மூழ்கி மூங்கில் வீடுகள் எல்லாம் நீரில் மிதந்து கொண்டிருக்கின்றன. பல்லாயிரக்கணக்கான மக்கள் இடப்பெயர்விற்கு உள்ளாகி இருக்கின்றார்கள். ஹனோய் ஆறு இருபது வருடங்களில் இல்லாத அளவிற்கு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கின்றது. தலைநகரில் ஒரு பகுதி வெள்ளத்தில் மூழ்கி கிடக்கின்றது. இது காலநிலை பருவநிலை மாற்றம் என்றும் கூறப்படுகின்றது. பெருநாட்டினுடைய முன்னாள் அதிபர் அல்பர்டோ புஜிமோரி மரணமடைந்தார். இவருக்கு புற்றுநோய். இறக்கின்ற பொழுது இவருக்கு வயது எண்பத்தி ஆறு. பெருநாட்டினுடைய அதிபராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு இரண்டாயிரம் வரை இவர் இருந்தவர். இவருடைய இறப்பு மிகவும் நெருங்கிய கடைசி கட்டத்தில் உறவினர்கள் சென்று பார்த்த பின்னர் மரணமடைந்திருக்கின்றார். பெருநாட்டில் காணப்பட்ட பெரும் பணவீக்கத்தை கட்டுப்படுத்துவதில் இவர் வெற்றி பெற்றார் என்பது இவருடைய ஆட்சியின் சிறப்பம்சமாகும். ஆனால் இவருடைய ஆட்சியில் ஊழல் மெலிந்து கிடந்தது. நாட்டின் ஆளும் காங்கிரசின் மீது இராணுவத்தை ஏவியவர் இரண்டாயிரம் ஆண்டு தேர்தல் மோசடியில் பதவி விலகினார். நாட்டை விட்டு தப்பி ஜப்பானுக்கு ஓடினார். இவர் ஜப்பானை பூர்வீகமாக கொண்டவர். இவருக்கு ஜப்பானிலும் குடியுரிமை உண்டு. இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு சிலியில் கைது செய்யப்பட்டு இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பெருநாட்டிடம் ஒப்படைக்கப்பட்டு இருபத்தி ஐந்து வருடங்கள் இவருக்கு சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. இவருடைய மகளும் தேர்தலில் போட்டியிட்டாலும் வெற்றி பெற முடியவில்லை. இனி இன்றைய இந்திய பத்திரிகைகள். தமிழ்நாட்டில் படிப்படியாக மதுக்கடைகள் முழுவதும் மூடப்படும், அமைச்சர் முத்துசாமி தகவல். பாஜக, விடுதலை சிறுத்தைகள் ஆகிய கட்சிகள் மதுபான சாலைகளை மூடுங்கள் என்று ஆர்ப்பாட்டங்களை செய்கின்றன. ஆனாலும் கூட அவைகள் தங்களுடைய கட்சி கொள்கையைத்தான் செய்கின்றனவே அல்லாமல் தங்களுடைய கூட்டு கட்சியாகிய திராவிட முன்னேற்ற கழகத்தை விடுதலை சிறுத்தைகள் எதிர்க்கவில்லை என்று அமைச்சர் கூறுகின்றார். நடிகர் விஜயனுடைய தமிழக வெற்றி கழக மாநாடு ஒத்திவைக்கப்பட்டது. அக்டோபர் அல்லது ஜனவரியில் நடக்கலாம். மழைக்காலம் என்பதனால் இந்த பிற்போடுகை நடைபெறுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. பொங்கல் பண்டிகைகளுக்கான ரயில் டிக்கெட்டுகள் யாவும் விற்று தீர்ந்து விட்டதாக தமிழகத்தினுடைய ரயில்வே திணைக்களம் அறிவிக்கின்றது. எழுபது வயது கடந்த அனைவருக்கும் இலவச மருத்துவ காப்புறுதி உறுதி செய்யப்படுவதாக இந்திய மத்திய அரசு அறிவித்திருக்கின்றது. அமெரிக்காவினுடைய தேர்தலில் நாட்டு நாட்டு என்கின்ற பாடல் முக்கியமாக இடம்பெறுகின்றது. கமலா ஹாரிஸினுடைய தேர்தல் பிரச்சாரத்தில் அவருடைய தேர்தல் பிரச்சாரமும் நாட்டு நாட்டு என்கின்ற பாடலும் இடம்பெறுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது தேர்தலில் இந்திய பின்னணி கொண்ட கமலா ஹாரிஸிற்கு இந்திய வாக்காளர்களுடைய எண்ணிக்கையை தேடித்தரும் என்றும் கருதப்படுகின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.